குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி மாலை நாலரை மணி அளவுல ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கா கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு ராகு பகவான் உங்க ராசிக்கே பிரவேசிக்கிறார். கேது பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு பிரவேசிக்கிறார். அதாவது கலத்திரஸ்தானத்திற்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கே உங்கள்கிட்டயே வராரு. அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா கும்பராசி நேயர்கள் ஏற்கனவே வந்து ஒரு ப்ரௌட் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். அதுல இருக்கும்போது உங்க ராசிக்கே வரும்போது அந்த இடத்துல ராகு பகவான் என்னென்ன இம்பாக்ட்ஸ் கொடுப்பாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேராசை, ஒரு ஓவர் கான்பிடன்ஸ், இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். அதனால வந்து நீங்க ரொம்ப உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ்ல மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும்போது உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய சொசைட்டி, ஆஹ் உங்களுடைய கலத்திரஸ்தானம், அதாவது ஸ்பௌஸ், கணவனாகட்டும் மனைவியாகட்டும், ஒரு பார்ட்னர்ஸ், உங்களுடைய நண்பர்கள், இந்த இடத்துக்கு வரும்போது உங்களுடைய இந்த ஆட்டிடியூட்னால ராகு பகவான் வந்து ஒண்ணுக்கு வரும்போது என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு பேராசை அதிகமா தூண்டுவாரு. உங்களுடைய நான் வந்து நான் தான் இப்ப கரெக்டா பண்றேன், நான் செய்யற செயல்கள் ரொம்ப சரியா இருக்கும், எந்த விதத்துலயும் தவறே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ உங்களுக்குள்ள உண்டு பண்ணுவாரு. ஒரு கர்வத்தை தூண்டுவாரு, ஒரு பேராசையை தூண்டுவாரு, ஒரு பிரம்மாண்டத்தை தூண்டுவாரு. இப்ப ஏற்கனவே நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆஹ் அந்த இடத்துல ஒரு இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாத்தலாம். ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு பேராசையை தூண்டி உங்களுக்கு வந்து தேவையற்ற செலவுகளை இழுத்து விடுவாரு. நிறைய சுகபோகத்தை உங்க கண்ணுல காமிச்சு மாயையை உண்டாக்கி உங்களை உழைக்க விடாம செய்வாரு. இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி நல்ல விஷயங்களும் பண்ணுவாரு. உங்களுக்கு கான்பிடன்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுவாரு, நிறைய பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாரு. உங்களை நல்லா ப்ரெசன்டபிளா ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க வச்சு உங்களை வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல அடையாளப்படுத்துவாரு. அந்த ஒரு நல்ல பேச்சாளர்களா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சு வந்து இந்த ஏழாம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன், இதை சார்ந்து உங்களை வந்து சொசைட்டிக்கு உங்களை ஒரு நல்ல அடையாளத்தை உண்டு பண்ணுவாரு. அதே சமயத்துல அது வந்து ஒரு மாயையாவும் இருக்கலாம். அது மாதிரி யோசிக்கணும். நீங்க நீங்க வந்து திடீர்னு ஒரு புகழ் கிடைக்குது, திடீர்னு ஒரு பேர் கிடைக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய இயல்பு வாழ்க்கையில இருக்கிற இடத்துல இருந்து பறக்கிறதுக்கு ஆசைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாரு. அதாவது பாக்கெட்ல பத்து பைசா கூட இருக்காது, ஆனா பாரிஸுக்கு பத்து தடவை நான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான பேசக்கூடிய ஒரு இடத்த உருவாக்குவாரு. ஒண்ணுமே உண்மையா இருக்காது, ஆனா ஒரு மாயையை கிரியேட் பண்ணிடுவாரு. அதனால ரொம்ப ரொம்ப உங்க கேரக்டரிஸ்டிக்ஸ்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எந்த இடத்த அவர் தடை பண்ணுவாரு அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸ், கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அவங்களுக்குள்ள உறவு உறவு தடைப்படும். தடைப்படும்னா உடனே வந்து பெருசா யோசிச்சுக்க வேண்டாம். உங்க கணவன் மனைவி கூட இருக்காங்க அப்படின்னா ஒரு பிரிவு ஏற்படும். ஒருவேளை உங்க கணவனுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைச்சு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகலாம். உங்க மனைவிக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு வேற இடத்துக்கு அவங்க போகலாம். அதன் மூலமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இணக்கம் தடைப்படும். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஆடம்பரமான ஒரு நல்ல வசதி வாய்ப்புகள் ஏற்படும் போது உங்களுக்கு ஒரு ப்ரௌடா ஒரு ஆட்டிடியூட் வந்து நான் தானே எல்லாம் பண்றேன் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்க துணைய வந்து உதாசீனப்படுத்தி அவங்கள இது பண்ணும்போது அவங்க உங்களை விட்டு பிரிந்து போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது வாழ்க்கை துணைன்னு மட்டும் இல்ல, உங்க நண்பர்களாக இருக்கட்டும், உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்கலாம், இல்ல உங்க சொசைட்டில உங்க வேலை பார்க்குற கொலீக்ஸா இருக்கலாம், உங்களுடைய உங்களோட சுற்றி உள்ள நபர்கள், இவங்கள்ட்ட நீங்க காட்டக்கூடிய ஒரு தோற்றமும் ஒரு மாயையான பிம்பமும் அவங்கள வந்து உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும், நல்ல தொலை தொடர்புகள் நிறைய கிடைக்கும், பிஸ்னஸ் ரீதியா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க ஆரம்பிக்கும், நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்க உங்க டிசிப்ளினை பொறுத்து நீங்க எந்த அளவுக்கு செய்யறீங்களோ அதன் மூலமா கண்டிப்பா வெற்றிகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. ஒரு மாயை, ஒரு கர்வம், இது ரெண்டும் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில தோன்றும். இல்லாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி நீங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டு அதை நோக்கி பயணப்பட்டு அதன் மூலமா சின்ன சின்ன தடைகளையும் நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கு. வாழ்க்கை துணை விஷயங்கள், நண்பர்கள், பார்ட்னர்ஸ், உங்களோட கம்யூனிகேஷன், உங்களுடைய தொலை தொடர்பு, இந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. உங்க கேரக்டரிஸ்டிக்ஸ்ல ரொம்ப கவனமா இருங்க. மாயையை நம்பி ஏமாந்து போயிடாம இருங்க. மத்தபடி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிஷியலான ஒரு டைம் பீரியட் தான் இந்த ராகு கேது பயிற்சி. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் எங்க இருக்காரு, கேது பகவான் எங்க இருக்காருங்கிறத பார்த்து என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு எடுக்கிறக்கூடிய பலன்கள் தான் உங்களுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தும். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.